வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று ஏழு ஆறு இருபத்தைந்து காலை மணி ஐந்து ஐம்பத்தி ஒன்று. அகவலிலே இன்று நாம் நாற்பத்தைந்து நாற்பத்தி ஆறாவது பாடல்களுக்கு விளக்கம் காண இருக்கின்றோம். தகரமே ஞான தனிப்பெரு வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி அப்படின்னு வள்ளல் பெருமான் அருளியிருக்கின்றார். இந்த தகரம் என்ற சொல்லுக்கு வந்து பொன் செய்தல், சித்தி செய்தல், தேகத்தை வந்து மாற்றி அமைத்தல் என்று பொருள்படும். இப்படி தேகத்தை சித்தி செய்கின்ற வல்லபம் அந்த காலத்திலிருந்தே நமது மெஞ்ஞானிகள் எல்லாம் செய்திருக்கின்றார்கள். அதில் இன்னும் சிறந்த ஒரு தனிப்பெரு வெளியாக, தனி உலகமாக வெளி உலகம் இருக்கின்றது. ஆக அந்த உலகத்துக்குரிய மெஞ்ஞானத்தை தருகின்ற அகரப்பதியாக, அதாவது நாத வெளியாக, நாதமாக இருக்கின்ற ஒரு நிலையாக அருட்பெரும் ஜோதி விளங்குகின்றார். ஆக மனித தேகத்தை பொன்னுடம்பாக மாற்றுகின்ற ஒரு மரபு உண்டு. பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டாய் என்னுள்ளம் கலந்த என் தனி அன்பே என்றும் வள்ளல் பெருமான் குறிப்பதை நாம் கவனத்தில் கொள்வது நல்லது. ஆக தகரமே ஞான தனிப்பெரு வெளி எனும் இந்த வெளி மற்ற வெளிகளோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க இயலாது. இது ஒரு தனி பெருவெளியாக இருக்கின்றது. எல்லா வெளிகளையும் இது தன்னுள் அடக்குகின்ற வெளியாகவும் இருக்கின்றது. அதனால்தான் எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள், அச்சபை இடம் கொள்ளும் அருட்பெரும் ஜோதி என்றும் வள்ளல் பெருமான் தமது அகவலிலே குறிப்பிட்டிருக்கின்றார். நன்றி. அடுத்த பாடலிலே நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு அகவல். தத்துவ அதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. நாமெல்லாம் தத்துவத்துக்குட்பட்ட பிறவியாக இருக்கின்றோம். உடல் அறுபது தத்துவமாகவும் உள்ளம் முப்பத்தி ஆறு தத்துவமாகவும், இதை இணைத்து பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி ஆறு தத்துவம் கொண்ட உடலாகவும், இதன் விரிவு நான்கு கோடியே நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு தத்துவமாக நாம் செயல்பட்டு இயங்கிக் கொண்டு இருக்கின்றோம். ஆக இந்த தத்துவங்களை எல்லாம் கடந்து தனி தத்துவமாக, ஒளி தத்துவமாக, எந்த ஒரு மாயை தத்துவம் இல்லாத ஒரு அதீத நிலை ஒன்று உண்டு உண்டு. அதனால்தான் இங்கே தத்துவ அதீதம் என்று சொன்னார்கள். தனிப்பொருளாக, உலகம் பல பொருட்களாக உண்டானது. நம்மளுடைய பூமி ஐந்து பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது. ஆக இவைகளையெல்லாம் கடந்த ஒரு தனிப்பொருளாக, நித்திய பொருளாக, சத்திய பொருளாக, மெய்ப்பொருளாக விளங்குகின்ற வெளி ஒன்று உண்டு. அதான் சமரச சுத்த சன்மார்க்க வெளி என்றும் குறிப்பிடுவார். அத்திரு அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. அம்பலம் என்றாலும் வெளியாக இருக்குது. திரு அம்பலம் என்று சொல்லும்போது சிறப்பு வாய்ந்த தெய்வீகம் பொருந்திய எல்லாம் தாங்கி இருக்கின்ற திரு என்ற அம்பலமாக விளங்குகின்றது இந்த அருட்பெரும் ஜோதி என்று நமக்கு வள்ளல் பெருமான் எடுத்துரைக்கின்றார். அடுத்த பாடல் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பதும் ஐம்பதும் கொண்ட வரிகள். வணக்கம். சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சியல் அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. இந்த வெளிகள் சத்து சித்து ஆனந்தமாக விளங்குகின்றது. அதான் சச்சிதானந்தம் என்று பொருள். வள்ளலாருக்கு முன்பே பராபர வெளியையும் சச்சிதானந்த வெளி என்று குறிப்பிட்டிருப்பதும் நாம் கவனிக்க வேண்டும். ஆனால் அந்த சத்து சித்து ஆனந்த வெளிகளை வள்ளல் பெருமான் குறிப்பிடவில்லை. தனிப்பரவெளியாக, அது அல்லாத, ஏற்கனவே சொன்ன வெளி அல்லாத தனிப்பர வெளியாக விளங்குகின்றது அச்சியல் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. கருணை வெளியாக, அதனுடைய இயல்பு கருணை, அதான் இயல்பு. அச்சியல் விளங்கும் அருட்பெரும் ஜோதி விளங்குகின்றது. ஆக அந்த வெளி மிக மிக ஆனந்தம் கொண்டதாக, உண்மை அறிவு கொண்டதாகவும் விளங்குகின்ற ஒரு அம்பலமாக விளங்குகின்றது அருட்பெரும் ஜோதி என்கின்றார். அடுத்து ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டாவது தகவல். சாகா கலை நிலை தலைத்திடு வெளி எனும் ஆகாயத்து ஒளி அருட்பெரும் ஜோதி. கல்விகள் பல வகையாக உண்டு. அதில் ஒன்று சாகா கல்வி என்று உண்டு. அந்த கல்விக்கென்று தனி கலையும் இருக்கின்றது. ஏகப்பட்ட கலைகள் இருக்கின்றன. ஆக சாகாமல் இருப்பதும் ஒரு வகை கலை என நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சாகா கல்வியிலே தரமெல்லாம் இருக்கின்றது, நிலையும் இருக்கின்றது. எந்த நிலையை எந்த சாகா கல்வி நமக்கு கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சாகா கலை நிலை தலைத்திடும் வெளியில் என்றும் தலைத்திருக்கக்கூடியது. மற்ற வெளிகள் காலத்தால் இருந்து ஒரு காலத்தில் இல்லாமல் போய்விடும், அழியும் தன்மை கொண்டது. ஆனால் இது என்றும் தலைத்திருக்குகின்ற வெளியாக, அந்த ஆகாயத்தில் ஒளிர்கின்ற Arutperumjothi விளங்குகின்றார். பிரகாசமாக, பலகோடி சூரிய பிரகாசமாக இந்த ஒளி ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது Arutperumjothi. இந்த ஜோதியை நாமும் பெற்று வாழ்ந்தால் மரணமில்லாத பெருவாழ்வை பெறலாம், என்றும் சாகாத நிலையை நாம் பெறலாம். அதற்கு சாகா கல்வியை நாம் கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி. அடுத்து ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்கு. காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இந்த வெளிகளுக்கு தானாகவே ஒன்றை காட்டிக் கொடுக்கின்ற தன்மை உண்டு. காரணத்தையும் காரியத்தையும் விளக்குகின்ற ஒரு வெளியாக விளங்குகின்றது என்பதனை வள்ளல் பெருமான் இங்கே குறிப்பிடுகின்றார். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கும். Every action there is a reaction சொல்லுவாங்க. Every cause there is the எஃபெக்ட்னுவாங்க. ஆக அனைத்து இயக்கங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். காரணம் இருந்தால் காரியம் இருக்கும். அதை காட்டக்கூடிய வெளி அருட்பெரும் ஜோதியாக விளங்குகின்றது. அது வேதமாகவும் இருக்கின்றது. அதான் ஆரணம் என்றால் வேதம். ஸோ சிற்சபை வேதங்களை வே சிற்சபை வேதமாக இந்த அருட்பெரும் ஜோதி விளங்குகின்றார் என்று சொல்கின்றார். ஆக வள்ளலாருக்கு முன்பும் காரணமாக விளங்கியது பராபர வெளி. இப்பொழுது அந்த பராபர வெளி வந்து காரியமாக இருக்கின்றது, புரிந்துவிட்டது. ஆக எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கின்ற ஒன்று அருட்பெரும் ஜோதி ஒன்றே என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம். ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாவது அகவல். ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியெனும் ஆகமச் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. ஒரு வெளி பல வெளிகளாக விரிகின்றது. பல கோடிக்கணக்கான வெளிகளாக விரி விரிவாக்கம் கொள்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அணுவை உடைத்தால் எப்படி பல கோடி அணுக்களாக விரிகின்றதோ அதுபோக வெளிகளும் பல கோடி வெளிகளாக விரிகின்றது. ஏகன் அநேகன் இறைவனடி போற்றி என்று மாணிக்க வாசகம் குறிப்பிடுவார். அதுபோல ஏகனுக்குள் ஏகனாக இருப்பதை வள்ளல் பெருமான் இங்கே குறிப்பிடுகின்றார். ஏகன் ஏகன் அநேகன், அநேகன் என்றால் பல, எண்ணில் அடங்காது. ஏகன் அனே என பகர் வெளி என்னும் இப்படி சொல்லப்படுகின்ற வெளி என்னும் ஆகம சிற்சபை, அது தனித்த ஒரு ஆகமமாக சிற்சபை விளங்குகின்றது அப்படி என்று சொல்கின்றார். அந்த ஆகமம்தான் ஜீவ காருண்யம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சன்மார்க்கத்துக்குரிய ஆகமம் எது அப்படின்றால் ஜீவகாருண்யம். சன்மார்க்கத்துக்குரிய வேதம் எது என்றால் ஆறாம் திருமுறை ஒன்றே. இப்படி விளங்குகின்ற ஒன்றுதான் அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்றார். நன்றி, வணக்கம். வணக்கம். ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு. வேத ஆகமங்களின் விளைவுகளுக்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. அதாவது வான்வெளி ரகசியங்களை எல்லாம் சொல்லுகின்ற நூலுக்கு வேதம் என்று ஒரு பொருள். நமக்கு வள்ளலாருக்கு முன்பே பல மகான்கள் எல்லாம் பல வேதங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கின்றது. அதாவது இந்து மக்களுக்கு ரிக்கு வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வேதம் தொன்மையான வேதங்களாக சொல்லப்படுகின்றது. அதன்பின் சித்த வேதங்கள், சித்தர்கள் அருளிய எல்லா நூல்களும் வேதங்களாகவே கையாளப்படுகின்றது. இப்படி சொல்லப்பட்ட இந்த வேதங்களில் விளைவுகளுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய சபை அருட்பெரும் ஜோதியாக விளங்குகின்றது என்று சொல்கின்றார். அப்படி என்றால் இதுதான் மூலம், இதுகிட்டிருந்து தான் மற்ற வேதங்கள் எல்லாம் விரிந்திருக்கின்றது என்று பொருள்படும். ஆக இந்த மூல வேதமாகிய சன்மார்க்க வேதத்தை நாம் அனைவரும் அறிந்து அது சொல்லுகின்ற வழிகளையெல்லாம் கடைபிடித்து உய்ய உய்வது நமது கடமையாகும். அதுதான் ஆதாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி அப்படி என்று பெருமான் குறிப்பிடுகின்றார். என்றாதிய சுடர்க்கு இயல்நிலையாய் அது அன்றாம் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. ஏற்கனவே உள்ள ஆதி என்று ஆதிய சுடருக்கு, ஆதியான சுடர் அது வந்து பராபரையை குறிக்கும். அதுக்கு ஒரு நிலை இருக்கின்றது, ஆதியாக இருந்தது. அது ஒரு சூரிய சந்திர அக்னிகளை எல்லாம் தோற்றுவிப்பதற்கு ஆதாரமாக இருந்தது. அது அல்ல இந்த திருச்சபை என்று சொல்லக்கூடியது. ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த சூரிய சந்திர அக்னியை அக்னியாக தோற்றுவித்த வெளி அல்ல, அந்த சபை அல்ல. அன்றாம் என்று சொல்கிறார். அன்றாம் திருச்சபை அருட்பெரும், அதையும் கடந்து இருக்கின்ற ஒன்றுதான் அருட்பெரும் ஜோதி. அதுதான் திருச்சபையாக அருட்பெரும் ஜோதியாக விளங்குகின்றது என்று குறிப்பிடுகின்றார். முச்சுடர்களும் ஒளி முயங்குறவித்து அச்சுடராம் சபை அருட்பெரும் ஜோதி என்றும் குறிப்பிட்டிருப்பர் கவனிக்கத்தக்கது.
வணக்கம். சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி என்ற இந்த அகவலியிலே வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்றார். சமயம் என்பது ஆறு சமயங்களை குறிக்கும். கணபத்தியம், சிவம், நாராயண வழிபாடு, சக்தி வழிபாடு, சூரிய வழிபாடு, முருக வழிபாடுகள் ஆறு சமயங்கள் என்று குறிக்கப்படும். அந்த சமய வெளிகளையெல்லாம் கடந்த ஒரு வெளியாக, அந்த சமய வழிகள் சொல்லப்பட்டுகின்ற பொருளை எல்லாம் கடந்த ஒரு தனிப்பொருளாக அமைந்திருக்கின்ற திருச்சபைதான் அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்றார். அதுபோல் இங்கே அறுபத்தி மூன்று அறுபத்தி நான்காவது வரிகளே முச்சுடர்களும் ஒளி முயங்குற வித்து அருள் அச்சுடராம் சபை அருட்பெரும் ஜோதி. முச்சுடர் என்பது சூரிய சந்திர அக்னி ஒளிகளாகும், சுடர்களாகும். இதையெல்லாம் உருவாவதற்கு காரணமாக துணையாக இருப்பது அருட்பெரும் ஜோதி என்ற சுடர் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். ஆக அருட்பெரும் ஜோதி இல்லை என்றால் முச்சுடர்களும் இல்லை என்பது புலனாகிறது. நன்றி.